குழந்தை பருவம் தொடங்கி பிள்ளைகளிடையே புத்தகம் படிக்கும் ஆர்வத்தை பெற்றோர்கள் தூண்டிவிட வேண்டும். இங்கு அவரது அலுவலகத்தில் இந்திய பெற்றோர் சிலரை நேரடியாக சந்தித்து பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சி குறித்து ஆலோசனை நடத்திய சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணா அந்த அறிவுறுத்தலை முன்வைத்தார். இந்நாட்டு இந்தியர்கள் கல்வியில் வெற்றி கண்ட சமூகமாக உருமாறினால் மட்டுமே நிலையான மேம்பாட்டை அடைவதற்கான வாய்ப்பை எட்ட முடியும் என குணா தெரிவித்தார்.
தொடர்பு இருப்பாங்க. அந்த ஆசிரியர் சொல்லுவார், உங்களை தொடர்பு இவங்களாம் வருவாங்க. அப்போ அங்கே போகிறது பிஐபிஜி கூட்டத்துக்கு போயிட்டு உட்காந்துட்டீங்க. அப்போ பிஐபிஜியோட அந்த கமிட்டியில் சேர்ந்துட்டீங்க. அப்போ உங்கள் பிள்ளைங்க நிச்சயமாக 100 விழுக்காடு அந்த பிள்ளை படிப்பு இல்லாத பிள்ளை கூட படிப்பு வளர்த்துக்குவாங்க. வளர்த்து அவங்களோட உச்சத்துக்கு போயிடுவாங்க. நீங்கள் நினைக்கிறதோட தாண்டி போயிடுவாங்க. அப்போ இதெல்லாம் நம்மக்கிட்ட இருந்துட்டு இதை நம்ம பொறுப்பை நம்ம செய்யலைன்னா யார் செய்யறது? இன்றைக்கி பிள்ளைங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க சிகரெட் பற்ற வைக்கிறாங்க. இப்போ என்னமோ இந்த இது ஒரு ஒன்று வந்துருச்சு, வேப்பு. இது உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியல. வேப்பு வந்துருச்சு. அந்த வேப்பு வந்து இப்போ ரொம்ப மோசம், சிகரெட்டோட மோசம். அந்த வேப்புக்குள்ளே வந்து சிண்டு வேறு கலந்துடுறாங்க. அதெல்லாம் ஒரு வாட்டி இழுத்து இது பண்ணால் எத்தனையோ மணி நேரத்துக்கு நிற்கிதான். அப்போ இதை வந்து நம்ம அரசாங்கத்தை சொல்கிறது, தடை பண்ணுங்க, சுத்தமாக தடை பண்ணிடுங்க, வேண்டாம். ஆனால் லேட்டு. நம்ம ஆரம்பத்தில் சொன்னப்போ அது கேட்கல. இப்போ அது லேட் ஆயிடுச்சு. இப்போ அது பரவலாகவே எல்லாத்துக்கும் வந்துருச்சு. ஒரே மகன், ஒரே மகன். இன்னைக்கு ஒரு தாய் வருத்தப்படுறாங்க, அழுகுறாங்க. வேப்புன்னு போய் இன்னைக்கு வந்து டாடாக்கு போயிடுச்சு. அப்போ நம்ம வந்து வயலாக இருக்குது, நெல்லாக இருக்குது, அரிசியாக இருக்கிற போய் பாதுகாத்துடணும். ஆக்கிட்ட பிறகு சோறாக இருக்க போய் பாதுகாத்துக்கணும். விட்டுட்டோம்னா கஞ்சாயிரும், பிரயோஜனம் இல்லாமல் போயிடும்.